உயிர் உணர்வுடைய பிரகிருதி என்பதை அறிந்து கொள். இதன் மூலமாக ஒட்டுமொத்த உலகமும் தாங்கப்பட்டுள்ளது. இதையேதான் ஜீவாத்மா என்றும் சொல்கிறோம். ஜீவாத்மாவும் பிரகிருதியின் தொடர்பிலேயே வாழ்ந்து வருவதன் காரணமாக அதுவும் பிரகிருதி என்றே கருதப்படுகிறது.
एतद् सर्वाणीत्युपधारय। अहं कृत्स्नस्य जगतः प्रभवः प्रलयस्तथा।
அர்ஜுனா, எனவே மனிதர் உட்பட எல்லா உயிரினங்களுமே பரா பிரகிருதி மற்றும் அபரா பிரகிருதி ஆகிய இவற்றிலிருந்து உற்பத்தியாகின்றன என்று அறிந்து கொள். இவை இரண்டும் சேர்ந்ததே யோனி எனப்படுகிறது. நான் ஒட்டுமொத்த உலகத்தின் தோற்றமும் அழிவும் ஆவேன். அதாவது இவ்வனைத்துக்கும் மூலமும் நானே. என்னிலிருந்தே உலகம் தோன்றவும் செய்கிறது, என்னிலேயே கலந்தும் விடுகிறது. எதுவரை பிரகிருதி உயிருடன் இருக்கிறதோ அதுவரை நானே அதனுடைய உற்பத்திக்கு காரணமாக இருக்கிறேன். அதே போன்று எப்பொழுது ஏதேனும் ஒரு மகா புருஷர் இந்த பிரகிருதியை கடக்கிறாரோ அப்பொழுது நானே மகா பிரளயமாகவும் இருக்கிறேன். இது ஆன்மீக அனுபவத்தால் உணரப்படுகிறது. உலகின் தோற்றம் மற்றும் மறைவு இந்த இரண்டு உலகம் முழுவதும் பல்வேறு சாஸ்திரங்களில் இவற்றை எத்தனையோ முறைகளில் எல்லாம் புரிய வைக்கின்ற முயற்சிகள் இன்று வரை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சிலர் பிரளயத்தின் போது உலகம் முழுவதும் கடலில் மூழ்கிவிடும் என்று கூறினால், இன்னும் சிலரை பொறுத்தவரையில் சூரியன் மிகவும் நெருக்கமாக இறங்கி வந்து பூமியை எரித்து விடுகிறது என்கிறார்கள். சிலர் இதனை கயாமத், இறைவனானவர் மனிதர் உட்பட எல்லா உயிரினங்களின் பாவ புண்ணியங்களையெல்லாம் விசாரித்து நியாய தீர்ப்பு வழங்கும் நாள் என்கிறார்கள். அந்நாளில் அனைவருடைய வழக்குகளும் விசாரிக்கப்படும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். சிலரோ நித்திய பிரளயம், நிமித்தமான பிரளயம் என்றெல்லாம் கணிப்பதில் மூழ்கி கிடக்கின்றனர். ஆனால் யோகேஸ்வரர் ஸ்ரீகிருஷ்ணரை பொறுத்தவரையில் பிரகிருதி, அதாவது படைப்பு என்பது தொடக்கமற்றது, மாறிக்கொண்டே இருக்கும் ஒன்று. ஆனால் ஒருபோதும் இது அழிந்து போவதில்லை என்கிறார்.